என் குடும்ப உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய டீம் மெம்பர் எனக்கு பர்சனலாக வாட்ஸ்அப் மூலயமா ஒரு டீட்டெயில் அனுப்பி இதை பற்றி பேசி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஸோ மக்களும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது ஏற்கனவே நம்ம நிறுவனத்தை பற்றி பலமுறை பேசப்பட்ட ஒரு தகவல். இப்பொழுது இதை பற்றி பேசுகிறது மக்களுக்கு ஒரு ரினியூவல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. கடந்த வருடம் 26 மே 2024 அன்று நம்ம நிறுவனத்தின் டைரக்டர்களால் ஒரு மீட்டிங் நடத்தப்பட்டு அந்த மீட்டிங்கில் ஒரு சில முடிவுகள் எடுக்கப்பட்டது. அந்த முடிவுகள் நம்ம நிறுவனத்தின் உறுப்பினர்களிடையே பரவி அது பெரும் பேசும் பொருளாக மாறியது. அது என்ன அப்படின்னா, இனி வரும் காலங்களில் நமது நிறுவனத்தில் பல முக்கிய மாற்றங்கள் நடைபெறப் போவதாகவும் அதில் ஒரு சில கட்டாயமாக்கப்பட போவதாகவும் அந்த மீட்டிங்கில் சொல்லப்பட்டது. 7 முக்கிய மாற்றங்கள் நமது நிறுவனத்தில் செயல்பட போவதாக அனைவராலும் பேசப்பட்டது. அது என்னென்னவென்று இப்பொழுது நீங்கள் பார்க்கலாம். அது என்னென்னவென்று சுருக்கமாக சொல்கிறேன். முதலாவதாக, இனிமேல் இன்னர் டபுள், அதாவது டைம் சேவரில் 2 ஸ்டார் கிடையாது. நமது டே 1 சீலிங் அமௌண்ட்டை நமது ஸ்டோரில் கட்டாயமாக பர்ச்சேஸ் பண்ண வேண்டும். வீக்லி நம்ம நிறுவனத்தில் 1 டே விடுமுறை அறிவிக்கப்படும். இனிமேல் டைரக்டரில் ஒரு உறுப்பினர்கள் சேர்ந்தால் அதனுடைய சீலிங் அமௌண்ட் 100ஆக மாற்றப்படும். வருடத்தில் நீங்கள் சம்பாதிக்கும் அமௌண்டில் இருந்து 10% ரினியூவல் பண்ண வேண்டும், அல்லது அதற்கு பதில் டூர் வேலட்டில் இருந்து பிடிக்கப்படும். இனிமேல் பின் வேலட் மற்றும் ப்ராடக்ட் வேலட் கிடையாது. அதேபோல் ஆட்ஸ் வேலட்டில் இருந்து 5% டிடிஎஸ் சேர்த்து பிடிக்கப்படும். இப்படி 7 முக்கிய மாற்றங்கள் நம்ம நிறுவனத்தில் நடைபெறப் போவதாக டைரக்டரால் முடிவு செய்யப்பட்டு நம்ம நிறுவனத்தின் உறுப்பினர்களிடையே பகிரப்பட்டு அனைவரின் பேசும் பொருளாக மாறியது. ஆனால் தற்போது கூறிய எந்த ஒரு மாற்றங்களும் நமது நிறுவனத்தில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. அதற்கு முக்கிய காரணம் நம் நிறுவனத்தின் மீது வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்தில் தற்போது வரை விசாரணை நடந்து வருகிறது. கடந்த ஒரு வருடமாக நமது நிறுவனத்தில் எந்த ஒரு பிஸ்னஸும் நடக்கவில்லை. மேலும் நமது நிறுவனத்தின் உறுப்பினர்களுக்கும் எந்த ஒரு வருமானமும் கிடைக்கவில்லை. இனி வரும் காலங்களில் ஒரு சில முக்கிய மாற்றங்களுடன் நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி அரசு விதிகளுக்குட்பட்டு நமது நிறுவனம் செயல்படப் போகின்றன. தற்போது கூறிய 7 மாற்றங்கள் நமது நிறுவனத்தில் நடைமுறைப்படுத்தப்படுமா அல்லது இதை தவிர வேறு ஏதாவது ஒரு முக்கிய மாற்றங்கள் நடைபெறப் போவதா என பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எந்த ஒரு மாற்றங்களாக இருந்தாலும் நமது நிறுவனத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்டால் அதன் மூலம் பயன் பெறப்போவது நம்ம நிறுவனமும் நிறுவனம் சார்ந்திருக்கும் உறுப்பினர்களே ஆவர். ஏனென்றால் இனி வரும் காலங்களில் நமது நிறுவனம் எந்த ஒரு தடையுமின்றி செயல்பட அரசு விதிகளுக்குட்பட்டு சட்ட ரீதியாக நமது நிறுவனத்திற்கு பல முக்கிய மாற்றங்கள் தேவைப்படுகிறது. எந்த ஒரு மாற்றங்கள் நமது நிறுவனத்தின் மூலம் நடைமுறைப்படுத்தப்பட்டாலும் நம் நிறுவனத்தின் உறுப்பினர்களாகிய நாம் அனைவரும் அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஏனென்றால் அதுதான் தற்போது நமக்கும் நமது நிறுவனத்திற்கும் தேவையான ஒன்று. என்னுடைய டீம் மெம்பர் எனக்கு அனுப்பிய தகவலை வைத்து எனது கருத்தை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதை ஏற்பதும் மறுப்பதும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். மேலும் உங்களுக்கு இதில் ஏதேனும் மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட் மூலம் தெரிவிக்கலாம். அதற்கான பதிலை கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வீடியோவில் நான் பதிலளிக்கிறேன். கிடைத்த உறுதியான தகவல் நேற்று வெளியிட்ட வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவிலும் ஒரு முறை சொல்லிவிடுகிறேன். இந்த மாத இறுதி, அதாவது ஜனவரி மாத இறுதி அல்லது தை மாத இறுதிக்குள் MD அவர்களுடைய வீடியோ அஃபிஷியலாக வரும். அதில் நாம் அனைவரும் எதிர்பார்த்த தகவல் கண்டிப்பாக சொல்லப்போகிறார். நமது நிறுவனம் தடையின்றி செயல்படவும் நிறுவனத்தின் உறுப்பினர்களுக்கு நிரந்தர வருமானம் கொடுக்கவும் என்னென்ன மாற்றங்கள் நமது நிறுவனத்தில் நடைபெறப் போகின்றன என பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லது நடக்கும், அதுவும் வெகு விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.